சென்னை மாநகர பேருந்தோட மேற்கூரையில ஏறி பள்ளி மாணவர்கள் ஆட்டம் போட்ட வீடியோ வெளிவந்து பார்ப்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. திருவொற்றியூர் கோயம்பேடு மார்க்கத்துல நூற்றி ஐம்பத்தொன்பது ஏங்கிற பேருந்து இயக்கப்படுது. அந்த பேருந்து நேற்று டவுட்டன் பேருந்து நிலையம் அருகே வந்தப்போ பேருந்து மீது ஏறி பள்ளி மாணவர்கள் சிலர் அராஜகத்துல ஈடுபட்டிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோ வெளியான நிலையில போக்குவரத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. சென்னை மாநகர பேருந்தோட மேற்கூரை மீது பள்ளி மாணவர்கள் இப்படி ஏறி அட்டகாசத்துல ஈடுபடுறது பார்ப்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம பிற பயணிகளுக்கு பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. சமீப காலமா பள்ளி மாணவர்கள் மத்தியில இது மாதிரியான அராஜக போக்கு அதிகரித்து வர்றது பாதசாரிகள், பிற பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்துறதுனால காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையும் வலுப்பெற தொடங்கியிருக்கு.